துலாம் ராசிக்கார அன்பர்களை உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஒரு ஒரு நபர் அப்படின்னா அது எப்படி தருவாங்க எல்லா விஷயத்துலையுமே ரொம்ப திறமை வாழ்ந்தவங்க எங்களிடம் உங்களிடம் ஒரு விஷயத்த சொன்னாங்க அப்படின்னா அதை முடிச்சு ரொம்ப யார் யார் முடிக்கிறாங்களோ இல்லையா அதை விட சீக்கிரமாக ஒரு டைமுக்குள்ள முடிச்சு நீங்க கொடுத்துருவீங்க மற்றவர்கள்லாம் ஆச்சரியப்படுத்தக்கூடிய விதத்தில் உங்களுடைய திறமைகள் என்பது ரொம்ப இருக்கும் நீங்க பயங்கரமாக மற்றவங்க மேலே அன்பு காமிப்பீங்க ஏழை எளிய மக்களை பார்த்துட்டீங்கன்னா போதும் உதவின்ற பேர்ல அவங்களுக்கு என்ன வேணுமோ அந்த அளவுக்கு அன்பு காமிச்சு உதவி செய்வீங்க யாரெல்லாம் உங்களை வேணான்னு ஒதுக்குறாங்களோ அவர்களிடம் கூட நீங்க அன்பை தான் காமிப்பாங்க இந்த துலாம்ராசு துலாம் துலாம்ராசனுடைய வாழ்க்கையில எப்பவுமே இவர்கள் புடிவாங்க ஆனா என்ன இவருடைய வாழ்க்கையில பிரச்சனை அப்படின்னா இவருடைய கேரக்டர் ரொம்ப நல்ல கேரக்டர் தான் நல்ல விதமான ஒரு மனசு தான் ஆனா இவங்களை சுத்தி இருக்கக்கூடிய நம்ப இவருடைய வாழ்க்கையில இவருக்கு கிடைக்கக்கூடிய விஷயம் எப்படி திறமா இருக்கும்னா இவர்கள் ஒருத்தவங்க கிட்ட அன்பு இல்லை பாசம் ஏதாவது காமிக்கிறாங்க அப்படின்னா இவர்கள் எந்த அளவுக்கு அன்பையும் பாசத்தையும் மற்றவர்கள் மேல காமிச்சாங்களோ அதை விட பழமடங்கு இவர்கள் மேல வெறுப்ப காமிக்க ஆரம்பிப்பாங்க சில நபர்கள் மட்டுமே இல்லாங்க பல நபர்கள் இவர்களுக்கான வாய்ப்புகளை பறிச்சிருவாங்க இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு மனசுல ஒரு மாதிரி கோபம் வரும் இது நம்ம என்ன தப்பு பண்ணோம் நம்ம ஏன்பி எல்லாரும் ஒதுக்கி வைக்கிறாங்க அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ள வருத்தங்களும் இருக்கும் நம்ம என்னதோ பண்ணிட்டு கோபல அதனாலதான் எல்லாரும் ஒதுக்குறாங்க அப்படின்ற மாதிரி முக்கியமா சொல்ல போனா இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு எப்பவுமே இருக்கக்கூடிய எண்ணம் என்ன தெரியவாங்க ஒருத்தவங்க இவங்களை ஒதுக்குறாங்க இவ்வளவு ஒருத்தங்க கோபப்படுறாங்க இவங்க திட்டாங்க அப்படின்னா அவர்களுக்கு மற்றவர்கள் மேல கோபமே வராது இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு மேலதான் கோவப்படுவாங்க தான் தப்பு பண்ணிட்டு போல அப்படின்ற மாதிரி இவங்க தப்பே பண்ணினாலும் இவங்க மேலதான் இவங்களுக்கு கோவம் வரும் ஏன்னா அவங்க பேசுறாங்க அப்படின்னா அதற்கு முக்கியமான காரணம் தான் தானே அப்படின்ற மாதிரி எண்ணங்கள் இந்த துலாம்ராசினுடைய வாழ்க்கையில இன்னைக்கு வரைக்குமே ஒரு சிறந்த இடத்துல வாய்ப்புகள் என்பது கிடைச்சதே கிடையாதுங்க சில நபர்கள் இவர்களுக்கு வாய்ப்பு இருக்கலான்ற மாதிரி அங்க கூட்டுலாம் போயிருவாங்க அது விளையாட்டா இருக்கலாம் இல்ல படிப்பு சம்மந்தப்பட்டது வேலைக்காக கூட இருக்கலாம் எந்த இடத்துக்கு போனாலும் சரிங்க இவர்களுக்கு கீழே அவங்க வராங்க அப்படின்னா சரி வா வாய்ப்பு தர அப்படின்னு செய்வாங்க இப்போ விளையாட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன் இப்போ ஃபஸ்ட் ரேங்க் ஒருத்தங்க விளையாடுறாங்க அப்படின்னா ஒரு இவனா ஃபர்ஸ்ட் வரே அடிப்பான் அப்படின்ற மாதிரி ஒருத்தருக்கா அப்படின்ற போது செகண்ட் ப்ரைஸ் தான் போய் அடிப்பாங்க அப்படின்னா இவா தடக்கும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க ஆனா சப்போஸ் இந்த இடத்துல ஃபஸ்ட் ப்ரைஸ் இவங்க அடிச்சுவாங்க இந்த தொலாம் ராஜக்காரர்கள் ஃபர்ஸ்ட் பிரைஸ் அடிச்சுவாங்க அப்படின்னு வரும்போது இவங்களை இறக்கி விட மாட்டாங்க காரணம் தன்னை விட இவன் மேலே போயிடக்கூடாதுன்ற எண்ணம் இவர்களை சுற்றி இருக்கக்கூடிய எல்லா உறவினர்களுக்கும் சரி நண்பர்களுக்கும் சரி இவன் முன்னேறணும் நான் தப்பு சொல்ல மாட்டேன் ஆனா என்ன விட இவன் முன்னேறக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணத்தினாலே இந்த தொலாம்ராசிக்காரர்களுக்கு நல்லது நடக்க விடாம தடுப்பதற்கு ஆயிரம் நல்ல உள்ளங்கள் இவர்களை சுத்தி இருக்குது என்னங்க நல்ல உள்ளங்கள் ஏன்னா அவங்களுடைய மனசு அந்த அளவுக்கு கேவலமா இருக்குன்ற போது அவங்களை என்னங்க சொல்ல சொல்றீங்க இப்படிப்பட்ட நபர்களுடைய தாங்க நீங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க உங்களுடைய வாழ்க்கையில் சந்தோஷத்தை தொலைச்சிட்டு அன்பு கிடைக்காம நிம்மதி இல்லாம வாழ்க்கவா வாழ்றதுக்கா இல்ல சாகிறதுக்கா அப்படின்ற அளவுக்கு மனசுக்குள்ள வேதங்களை வச்சுக்கிட்டு இருக்காங்க இந்த துலாம் ராசிக்காரர்கள் இவருடைய மனசுல பல நாட்கள் யோசிச்சிருக்காங்க இன்னைக்கு வாழணுமா சாண்டு நம்ம இதை ஆட்சி தற்கொலை பணி பண்ணிட்டு போயிடலாமா அப்படின்ற மாதிரி ரொம்ப இதெல்லாம் ரொம்ப தப்பான விஷயங்க ஆனா இவருடைய மனசுல உதயமாகும் காரணம் அவ்வளவு கஷ்டங்கள் ஒருத்தங்க வாழ்றதை விட சாகிறது ஈஸி நினைக்கிறாங்க அப்படின்னா அது துலாம் ராசி ஏன்னா வாழ்க்கையில அந்த அளவுக்கு நொடிக்கு நொடி கஷ்டத்தை பார்த்துக்கிட்டு இருக்காங்க வாழ்க்கையில கஷ்டத்தை மட்டுமே தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க இதனால் வரைக்கும் எந்த ஒரு விஷயமும் இவர்களுடைய வாழ்க்கையில் நல்லதை ஏற்பட்டு கொடுக்கல ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களும் நன்மைகளும் நடக்கப் போகுது இந்த துலாம் ராசிக்காரர்கள் எந்தெந்த விஷயங்களுக்கெல்லாம் அதிகமாக கஷ்டப்பட்டாங்களோ காயப்பட்டு வர்த்தப்பட்டு தண்ணீர் விட்டாங்களோ அது அனைத்திற்குமான தீர்வுகள் கிடைக்கக்கூடிய காலங்களாக இனி வரக்கூடிய காலங்கள் இருக்கும் முன்னேறுவதற்கான வழியாக இருக்க போகுது இவங்களுடைய வாழ்க்கையில சரி இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு முன்னேற்றம் இருக்க போகுது எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழப் போகிறார்கள் என்பதை பற்றி தளத்திலாக பார்ப்போம் அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு கணிங்களை ஒரு புதிய பார்வை என்ற இது இதுவரைக்கும் நம்ம சின்ன சப்ரீப்படாமல் பார்க்கிற போதும் சில மறக்காம சஸ்திரி பண்ணிக்கோங்க துலாம் ராசிக்கார அன்பர்களை இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில முதலாவது மாற்றமாக முதலாவது பிரச்சைகள் தீர்ந்து முன்னேறுவதற்கான வழியாக இருக்கிறது இவர்கள் வேலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இது நாள் வரைக்குமே இவர்கள் வேலைக்கு போவாங்க காலங்காலத்தால் சீக்கிரமா கிளம்பி போவாங்க அப்படி காலங்காலத்தால் சீக்கிரமா கிளம்பி போனாலும் கூட அங்கே இருக்கக்கூடிய சில நபர்கள் ஏன் தாமதமா வந்தேன் அப்படின்னு கேட்பாங்க ரொம்ப ஆச்சரியப்படுவாங்க இவங்க இல்லை நம்ம வேலைக்கு வர்றதுக்கு முன்னாடியே தான் வந்திருக்கோம் அதனால ஏன் இப்படி திட்டுறாங்க அப்படின்ற மாதிரி மனசுக்குள்ள வருத்தம் இருந்தாலும் வெளியே காமிச்சிக்க மாட்டாங்க இந்த துலாம்ராட்சிக்காரர்கள் முக்கியமா இந்த துலாம்ராட்சிக்காரர்கள் வேலைக்கு போற இடத்துல இவர்களுக்கான மரியாதைன்றது இது நாள் வரைக்கும் கிடைச்சது கிடையாதுங்க இவர்கள் மத்தவங்களுக்கு நிறைய மரியாதை கொடுப்பாங்க ஆனா இவர்களுக்கான மரியாதை கிடைச்சிட்டான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா கிடையாது அது மட்டும் இல்லங்க இந்த துலாம்ராஜனுடைய வாழ்க்கையில இவங்க யாருக்கிட்ட ரொம்ப நெருக்கமா இருக்காங்களோ வேலை செய்ய பண்ற இடத்துல யார்கிட்ட ரொம்ப நெருக்கமா இருக்காங்களோ அவர்களாலையும் ஏமாற்றப்பட்டிருக்காங்க முக்கியமா தேவைக்காக இவங்க கூட பழகின நபர்கள் தாங்க ரொம்ப அதிகம் இவர்கள் நல்ல விஷயங்களுக்காக தான் மத்தவங்க கூட நெருக்கமா இருப்பாங்க பழகுவாங்க ஆனா அங்க இருக்கக்கூடிய நபர்கள் அப்படின்ட்டாங்க கேட்டீங்கன்னா கிடையாது இவர்கள் எந்த அளவுக்கு தன்னுடைய வாழ்க்கையில தான் பயன்படுத்திக்க முடியுன்றது பாக்குறாங்க இங்க இருக்கக்கூடிய பல லட்சக்கணக்கான அவர்கள் சொல்லும் இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில இப்படிப்பட்ட வேலை சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருந்துச்சுன்ற போது அதற்கான முக்கியமான தீர்வுகள் என்பது கிடைக்கும் முக்கியமா இந்த வேலையை பார்க்கலாமா இல்ல விட்டுட்டு வேற வேலைக்கு ஏதாச்சும் போயிடலாமா அப்படின்ற ஒரு எண்ணம் உங்களுடைய மனசுக்குள்ள கட்டாயம் ஓடிக்கிட்டு இருக்கும் அதற்கான தீர்வுகளும் உங்களுடைய வாழ்க்கையில கிடைக்க ஆரம்பிக்கும் அதையடுத்து துலாம்ராசினுடைய வாழ்க்கையில் இன்னைக்கு வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் அரசாங்க உத்தியோகத்துக்காக இவர்கள் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்காங்கங்க நாளுக்கு நாள் முயற்சி பண்ணி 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 தான் இருந்தாங்களே தவிர இந்த துலாம்ராட்சிக்காரர்களுக்கு அதில் வெற்றிகள் என்பது கிடைக்கல ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் துலாம்ராட்சியினுடைய வாழ்க்கையில் அரசாங்க உத்தியோகம் முக்கியமாக அரசாங்க பணியில் அமர்ந்து உங்களுடைய பெற்றோர்களுக்கு பெருமிதப்படுத்துவதோடு உங்களுடைய பெற்றோர்களுடைய சந்தோஷத்துக்கு அழவே இல்லாத அளவுக்கு ஆக போகுதுங்க முந்தையெல்லாம் உங்களுடைய பெற்றோர்கள் எப்போதும் உங்களை கரைச்சு கொட்டிடுவாங்க ஏதாச்சும் ஒரு விஷயத்த சொல்லி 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 சொல்லியே உங்களுடைய மனசை உடச்சிக்கிட்டே இருந்திருப்பாங்க உங்களுடைய பெற்றோர்களுக்கு கூட உங்களை பிடிக்காதுன்னு தாங்க சொல்லணும் நீங்க நல்லதே பண்ணாலும் கூட உங்களுடைய பெற்றவங்களுக்கு உங்களை பிடிக்காது ஒரு விதமான அறுவறுப்பான விஷயங்களாக தான் உங்களுடைய வாழ்க்கையில பண்ணிக்கிட்டு இருந்தாங்க அப்படிப்பட்ட பிரச்சனைகளுக்கான தீர்வுகள் என்பது இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுடைய வாழ்க்கையில கிடைக்கும் இதெல்லாம் நடக்குமா அப்படின்ற எண்ணங்கள் இருந்துச்சுன்னா நடந்ததுக்கு அப்புறம் நீங்களே இந்த பதிவுல வந்து சொல்லுங்க சரிங்களா சரி இதுக்கப்புறமா இந்த துலாமராசனுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்குமே திருமண வாழ்க்கைன்றது அமையல் என்னங்க சொல்லணும் இவர்கள் நல்ல விஷயங்களை பண்ணாலும் சரிங்க நல்லதே மற்றவங்களுக்கு தேவைப்படும் போது நல்ல விஷயங்களே மற்றவங்களுடைய முன்னாடி வாழ்க்கைக்கு அமைச்சாலும் சரிங்க ஆனா இவர்களுடைய வாழ்க்கையில மட்டும் மற்றவர்கள் யாருமே இவர்களுக்கான நல்லதையும் நல்ல விஷயங்களையும் செய்ய வர்றதும் கிடையாது இவர்கள் செய்ய செஞ்சாலும் கூட மற்றவங்க முன்னாடி எப்படி சொல்றதுன்னா ஒரு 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 தப்பானவங்களாவே பார்க்க வேண்டிய நிலைமைக்கும் தள்ளப்படுறாங்க இப்படிப்பட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்காதான யோசனைகள்ல இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில இதற்கான மாற்றங்கள் கிடைக்கும் திருமண வாழ்க்கையின் மூலியமா வாழ்க்கையில கொஞ்சம் அதிர்ஷ்டங்களும் முன்னேற்றங்களையும் பார்ப்பாங்க அது மட்டும் இல்லங்க இவ்வளவு நாள் வரைக்குமே நீங்க காதலிச்சு பெண்ணோடும் சேர்ந்து வாழ்ந்துடலாமா காதலிச்ச ஆணோடு திரும்ப சேர்ந்துருவோமா அப்படின்ற ஒரு பயம் ஒரு மனசுக்குள்ள ஒரு கவலை இருந்துச்சுல அப்படிப்பட்ட கவலைகள் தீர்ந்து நீங்க யாரோடு சேர்ந்து வாழணும்னு ஆசைப்படுறீங்களோ அப்படிப்பட்ட நபரோடு சேர்ந்து வாழவும் ஆரம்பிப்பீங்க முந்தி நீங்க முயற்சி பண்ணி பண்ணி தோத்தீங்கல்ல அப்படிப்பட்ட தோல்விகள் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல ஒண்ணுமே இல்லாம ஆக போகுது இனி நீங்க முயற்சி பண்ணீங்கன்னா அதுல உங்களுக்கு வெற்றி மட்டும்தான் கிடைக்கும் நீங்க தோத்துருவீங்க தோத்துருவீங்கன்னு சொன்ன நபர்கள் முன்னாடி உங்களுடைய வெற்றி கொடியை நீங்க நாட்ட அதோடு சேர்த்து வச்சு இது நாள் வரைக்கும் நீங்க அன்புக்காக உங்களுடைய வாழ்க்கையில போராடிக்கிட்டு இருக்கீங்க அப்படிப்பட்ட போராட்டங்களுக்கு தீர்வு கிடைக்கிற விதமாக உங்களுடைய வாழ்க்கையில அன்புன்றமும் இந்த துலாம் ராசிக்காரர்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும் துலாம் ராசினுடைய மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கக்கூடியது இந்த உடல் சார்ந்த பிரச்சனைகள் தாங்க நாளுக்கு நாள் இந்த உடல் சார்ந்த பிரச்சனைகளால இவர்கள் வாழ்க்கையில பெரும் அளவிலான இழப்புகளையும் கஷ்டங்களையும் பார்த்துட்டாங்க இவர்களுடைய வாழ்க்கையில இந்த உடல் சார்ந்த பிரச்சனைகளால நிம்மதி இழந்து என்னடா வாழ்க்கை அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்கக்கூடிய அளவுல இவர்களுடைய வாழ்க்கையில பெரும் அளவிலான துன்பங்களை பார்த்துக்கிட்டு இருக்காங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த உடல் சார்ந்த மிகப்பெரிய பிரச்சனைகள் இருந்தாலும் சரி அத உங்களுடைய வாழ்க்கையில உங்களை துரத்திட்டு வந்து உங்களை காயப்படுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய துன்பமாக இருந்தாலும் சரி அதற்கான தீர்வுகள் கிடைச்சி அதற்கான மாற்றத்தை நீங்க உங்களுடைய வாழ்க்கையில பார்க்க முடியும் துலாம் ராசினுடைய வாழ்க்கையில வாய்ப்புகளே கிடைக்கலன்னு சொல்லி வரத்தப்பட்டீங்களே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுக்கான வாய்ப்புகள் என்பது அதிகரிக்க ஆரம்பிக்கும் முந்தி யாரெல்லாம் உங்களை கேவலமாகவும் அவமானமும் நடத்தினார்களோ அவர்கள் முன்பு உங்களுடைய தலை சிறந்த செயல்களை செஞ்சு காமிப்பீங்க எல்லோரும் பாராட்டக்கூடிய விதமாக உங்களுடைய வாழ்க்கைன்றது இதுக்கப்புறம் மாற ஆரம்பிக்கும் முந்தி நீங்க நல்லதே பண்ணாலும் எல்லா யாருமே உங்களை பாராட்ட மாட்டாங்க எப்படி சொல்றதுனா இவங்க ரொம்ப பெரிய ஒரு விஷயத்தை பண்ணியிருப்பாங்க ஆனாலும் அப்படியாப்பா சரிப்பா அப்படின்ற மாதிரி ரொம்ப முடிச்சு முடிச்சுக்கிடுவாங்க இவங்களுக்கு பாராட்டுன்றது வரவும் விட மாட்டாங்க அப்படிப்பட்ட செயலை செஞ்சா கூட அப்படியே கண்டுக்காமலே போயிடுவாங்க இதற்கு தீர்வு கிடைக்காத இவர்கள் யோசிக்காத நாட்களே கிடையாதுங்க இது துராமராஜிக்கார்கள் ஆனா என்னங்க பண்றது வாழ்க்கையில நல்லது நடக்கணும்ன்றது இவர்களுடைய வாழ்க்கையிலேயே இல்ல போல அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த துலாம் ராசினுடைய வாழ்க்கையில நல்லதையும் நல்ல மாற்றங்களையும் சந்திக்க முடியும் முந்தி நடக்காம போன பல விஷயங்கள் இனி வரக்கூடிய காலங்கள்ல நடக்கவும் ஆரம்பிக்கும் உங்களுடைய முன்னேற்றத்தை பார்த்து பல நபர்களுக்கு பொறாமை வருமே தவிர உங்களுடைய முன்னேற்றத்துக்கு சந்தோஷப்படக்கூடிய நபர்களும் அதிகரிப்பாங்க அதை விட பொறாமை எண்ணங்கள் பொறாமை இருக்கக்கூடிய எண்ணங்களோடு இருக்கக்கூடிய நபர்களும் உங்களுடைய கண் முன்னாடி தெரியவும் ஆரம்பிப்பாங்க துலாம் ராசினுடைய வாழ்க்கையில திருமணமாகாம தவிச்சிருக்கீங்கள திருமணம் ஆகுவதோடு சேர்த்து குழந்தை இல்லாமல் கஷ்டப்படக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில குழந்தை பாக்கியங்களும் கிடைக்கும் குழந்தைக்காக நீங்க எத்தனையோ கோவில் குழந்தா தேடி தேடி அலைஞ்சுங்க என்னதான் நீங்க கோவில் கோவிலா போய் அலைஞ்சாலும் உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கான இந்த குழந்தை பாக்கியம் இல்லாம நீங்க பல நாட்கள் கஷ்டப்பட்டிருக்கீங்க இருக்கீங்க துன்பப்பட்டுக்கிட்டும் இருக்கீங்க இப்ப வரைக்கும் இதற்கு தீர்வு கிடைக்கக்கூடிய விதமாகவும் என்னமோ மாதிரிங்க இனி வரக்கூடிய காலங்கள்ல அந்த தெய்வத்தினுடைய பிள்ளைகளை நீங்க வளர்க்க தயாராக இருங்க அந்த தெய்வமே உங்களுக்கு பிள்ளையாக பிறக்க போகுது தைரியமா இருக்கலாம் இந்த துலாம் காரர்கள் துலாம் ராசினுடைய கவலைகளும் சரி கஷ்டங்களும் சரி காணாமல் போக போகுது நன்மைகளையும் நல்ல மாற்றத்தையும் நீங்க உங்களுடைய வாழ்க்கையில வச்சுக்க போறீங்க எதிர்பார்த்த மாதிரி ஒரு வாழ்க்கை அமையப் போகுது எதிர்பார்த்ததை விட பல மடங்கு சந்தோஷங்களும் உங்களுக்கு கிடைக்க போகுது முன்னேறுவதற்கான நேரங்கள் வந்துருச்சு முன்னேறுவதற்கான மாற்றத்தையும் நீங்க பார்க்க போறீங்க இனி எந்த ஒரு நபராலும் உங்களை வீழ்த்தவும் முடியாது யாராவது ஒருத்தவங்க வீழ்த்தணும்னு நினைச்சாலும் அவர்கள்தான் வீழ்ந்து போவாங்களே தவிர உங்களை யாராலுமே தள்ள முடியாதுங்க தைரியமா இருங்க உங்களுடைய வாழ்க்கையில இனி எல்லா விதமான செல்வங்களையும் பெற்று எல்லா விதமான நம்பிக்கையையும் பெற்று உங்களுடைய வாழ்க்கையில நீங்க உங்களுக்கான முன்னேற்றத்தை அழிவைக்க கூடியதாக இருக்கும் இதற்கு முன்னாடி நீங்க பல வருஷங்கள் பல காலங்கள் தோத்துட்டீங்க அப்படிப்பட்ட